பெருநகர சென்னை மாநகராட்சி நகர்ப்புற வீடற்றோர் காப்பகம் அன்னை அன்பாலயா தொண்டு நிறுவனத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சென்னை டி டி கே சாலையில் அமைந்துள்ள இந்த பெருநகர சென்னை மாநகராட்சி அன்னை அன்பாலயா தொண்டு நிறுவனத்தால் பராமரிக்கப்படும் இந்த முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடிய முதியோர்களுக்கு தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் அறுசுவை உணவினை வழங்கினார். ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமாவாசை தினத்தை முன்னிட்டு தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் பி செல்வகுமார் அவர்களின் மகள் திருமதி தமிழ்ச்செல்வி மற்றும் மருமகன் அசோக் ஆகியோரின் ஏற்பாட்டின்படி பெருநகர சென்னை மாநகராட்சி நகர்ப்புற முதியோர் காப்பகத்தில் அன்னை அன்பாலயா நிறுவனத்தால் பராமரிக்கப்படும் முதியோர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இனிப்பு, வடை பாயசம் உள்ளிட்ட பதார்த்தங்களோடு இந்த அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த இல்லத்தில் வசிக்கக்கூடிய சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு அறுசுவை உணவினை தனது திருக்கரங்களால் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் வழங்கினார். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தை முன்னிட்டு முதியோர்களுக்கு அறுசுவை உணவினை அன்னதானமாக வழங்குவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். தென் சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்கள் இந்த அறுசுவை உணவினை அன்னதானமாக வழங்கக்கூடிய நிகழ்வில் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணைச் செயலாளர் நந்தகோபால் உடனிருந்தார்.